வாக்குறுதியில் ஒன்றாக கூறியது இலவச பேருந்து. சொன்னதை செய்தாலும் மக்களுக்கு அந்த திட்டத்தால் அதிருப்தியை மட்டுமே சந்தித்து வருகின்றனர். இது பத்தாது என்று அமைச்சர்கள் முதல் எம்எல்ஏ வரை அனைவரும் ஓசி என சொல்லி வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில்தான் சாமானிய பெண்ணிடம் ஓசி பேருந்து என்றும் ஓசி ரோடு என்றும் அமைச்சர்கள் முதல் திமுகவினர் எல்லாம் சொல்லி வருகிறார்களே என Tnnews24 சார்பாக பொதுமக்களிடம் கேள்வி எழுப்பிய நிலையில் பெண்மணி சொல்கையில், எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு வரி என்ற பெயரில் திரும்ப வாங்கிக் கொள்கிறது இந்த அரசு என்றும், நாங்கள் இலவச பேருந்து கேட்டோமா? இதுநாள் வரை காசு கொடுத்து பயணம் செய்தோம், நீங்கள் தான் இலவசம் என்ற பெயரில் சிரமம் கொடுக்கிறீர்கள் என அரசை பார்த்து சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். தொடர்ந்து பேசுகையில், இல்லாத மக்களை வளர்ச்சியடைய செய்யாமல் இருக்கப்பட்டவர்களாக பார்த்து திட்டத்தை கொடுத்து வருவதாகவும், மீண்டும் ஸ்டாலின் ஆட்சிக்கு வர வாய்ப்பில்லை எனவும் அந்த ஏழை பெண்மணி தெரிவித்துள்ளார். இந்த பேச்சு திமுகவுக்கு சற்று கலக்கத்தை கொடுத்துள்ளது.
எங்களுக்காக ஒரு பைசா கூட கொடுக்கல. 1000 ரூபாய் போடுறேன், அந்த 1000 ரூபாய்க்கு 58 வரி. புரியுதா? தர வரியிலேருந்து மேல் வரியிலேருந்து அதில் வரியிலேருந்து இன்னமும் வீடு ஊர் ஊர் ஊராக வந்து பொழைச்சி கிடக்குறோம், வகுத்து பழப்பு. எங்களுக்காக என்ன கொடுக்குற? வந்து கிடக்குறோம், எங்களுக்கு என்ன கொடுக்குற? பஸ்ஸில் வந்து நீ ரொம்ப அந்த ஃப்ரீ பஸ் விட்டதுனால ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க. பஸ்ஸு நிறுத்தினா நிறுத்த மாட்டுறாங்க, போய்க்கினே இருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு கண்டுக்கவே மாட்டுறாங்க. அடுத்த பஸ்ஸு அடுத்த பஸ்ஸு வேணும். ஃப்ரீ பஸ்ஸு யார் உன்னை விட சொன்னாங்க? ஃப்ரீ பஸ்ஸு யார் உன்னை கேட்டாங்க? உன்னை யார் 1000 ரூபாய் கேட்டாங்க? ஏன் நாங்கள்லாம் அதெல்லாம் கேட்கவே இல்லை. நீயா போட்டுட்டு எல்லாத்துக்கும் வரி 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 வரின்னு வாங்கினா இல்லாதவங்க எப்படி பிழைக்கிறது? நான் ஓசில் உன்னை விட சொல்லலையே, நீ ஏன் விட்ட? நான் விட சொன்னேன்னா நீ ஏன் விட்டுட்டு நீ ஏன் என்ன கேள்வி கேட்டால் அதுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும்? அப்போ நீ விடாத. நாங்கள் காசு இத்தனை வருஷ காலமாக நாங்கள் காசு கொடுத்து போனவங்களுக்கு எங்களுக்கு தெரியாதா பஸ்ஸில்? இப்போ தானே நீ காசு கொடுத்து ஃப்ரீ பஸ் விட்டு தான் நாங்கள் போகணுன்னு அவசியம் கிடையாது. நீ கட் பண்ணிக்கிட்டா கூட கட் பண்ணிக்க. 1000 ரூபாய் கூட நீயா தான் போடுற, எல்லாத்துக்கும் வரி கேட்குற, எல்லாத்துக்கும் இது கேட்குற. இப்போ தண்ணி வரி ஊர்லெல்லாம் தண்ணி வரிக்கே வேலை கிடையாது, தண்ணி வரி கேட்குற. ஏழைப்பட்டவங்களுக்கும் எதுவுமே தர, அந்த பணக்காருக்கு பணக்காருக்கு தான் நீ தரையா கொசரம் பண்ணுறீங்களா கொசரம், இல்லாதவங்களுக்கு யாருக்கு என்ன செய்துக்கிற?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.